அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியவர்களே, நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஒரு நிமிஷம் மரியாதைக்குரிய அன்பண்ணன் கு நல்லதம்பி அவர்களுக்கு வெற்றியின் சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்திலே ஓட்டு கேட்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு நமது எதிர்முகாமிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர், நீங்கள் எண்ணி பார்க்கணும், நம்ம எல்லாம் தமிழர்கள், தமிழர் என்ற உணர்வோடு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு நமது தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அவங்க ஒரே மூணு மாசத்துல அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்தாரு. இந்த அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்தாரு முதியோர் உதவி திட்டம். இன்னைக்கு அந்த பழைய அப்படி வாங்கினவங்களுடைய முதியோர் உதவி திட்டத்தை நீங்க கொடுக்கல, எல்லாத்தையும் நிறுத்தி போட்டாங்க. இல்ல ஏழை எளிய மக்கள் வாங்குறது எல்லாத்தையும் நிறுத்தி போட்டாங்க. எதற்காக இந்த அரசாங்கம்? ஒன்று, புரட்சி தலைவி அம்மா கொடுக்க அவர்களால் கொடுக்கப்பட்ட திட்டங்கள், தாலிக்கு தங்கம் திட்டம், ஸ்கூட்டர் வழங்கக்கூடிய திட்டம், அதே போல லேப்டாப் வழங்கும் திட்டம், எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க. ஆனா கரண்ட் பில்லை உயர்த்திட்டாங்க, சொத்து வரி உயர்த்திட்டாங்க. இப்படியெல்லாம் மக்கள் விரோத செயலாகப்படுகின்ற ஆளுகின்ற அரசுக்கு ஒரு கடிவாளம் போடணும். ஒரு தடிக்கட்ட ஒரு வண்டிக்கு ஒரு கடிவாளம் போடுற மாதிரி இந்த ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய வகையில வருகின்ற இந்த நாடாளுமன்ற தொகுதியில தேர்தலில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் கு நல்லதம்பி அவர்களுக்கு வெற்றியின் சின்னமாம் கொட்டும் முரசு, கொட்டும் முரசு, கொட்டும் முரசு சின்னத்தில வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் பாதம் இருந்து கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்க பேசுங்க. அப்புறமா.